Mettupalayam அருகே ஊருக்குள் புகுந்த காட்டு யானை நீண்ட நேரம் ஒரே பகுதியில் சுற்றித் திரிந்ததால் மக்கள் அச்சமடைந்தனர். கோவை மாவட்டம் Mettupalayam பகுதியில் கடந்த நான்காண்டுகளுக்கும் மேலாக ஊருக்குள் உலாவரும் ஒற்றை காட்டு யானை பாகுபலியை அனைத்து மக்களும் அறிந்துள்ளனர். தினசரி மாலை நேரங்களில் காட்டை விட்டு வெளியேறி ஊருக்குள் புகுந்து விவசாய பயிர்களை உண்பது, பின்னர் பவானி ஆற்றில் நீர் அருந்துவது, விடியற் காலையில் அருகிலுள்ள காட்டுப்பகுதிக்கு செல்வது என்பதை வாடிக்கையாக செய்து வருகிறது. இதேபோல் நேற்றிரவும் அந்த யானை ஊருக்குள் புகுந்துள்ளது. அப்போது வழக்கமாக செல்லும் வழித்தடம் மறிக்கப்பட்டதால் பாகுபலி யானைக்கு குழப்பம் ஏற்பட்டுள்ளது. குடியிருப்புகள் நிறைந்த தெருவினுள் நின்றபடி நீண்ட யோசனைக்கு பின்னர் மாற்று வழி தேடி சாலை வழியே ஒய்யாரமாக நடந்து சென்றது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.